கெட்டிமேளம் சீரியலின் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்க போகுது, வாரிசே இந்த குடும்பத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் மீனாட்சி வந்து பிளான் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாட்சி பிளான் படி வந்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? டாக்டருக்கிட்டேயே வந்து மீனாட்சி அண்ணனை பேச சொல்லி வந்து ரொம்பவே மிரட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த டாக்டரவே மிரட்டி வந்து இது மாதிரி வந்து நீ வந்து அங்கே போயிடணும், அங்கே போய் வந்து டாக்டரை வந்து பார்த்து வந்து பேசிடு, பணம் கொடுத்து இந்த டாக்டரவே விலைக்கு வாங்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனாட்சி அண்ணனும் அதே மாதிரி வந்து எந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து துளசியும் வெற்றியும் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்களோ அதே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போய் வந்து டாக்டரை வந்து இவங்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து அங்கே போய் வந்து அந்த டாக்டரை பார்த்து வந்து பேசிடுறாங்க. பேசுறது மட்டும் இல்லாமல் வந்து டாக்டர் சம்மதிக்கவே முடியாது, நான் இந்த மாதிரிலாம் விஷயத்தை நான் பண்ண மாட்டேன், அந்த மாதிரி டாக்டர் நான் கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மாதிரி நீ பண்ண முடியுமா பண்ண முடியாதா, அப்படி நீ பண்ணலைன்னா வந்து உன் பேரில் இருக்க ரிமார்க், அது மட்டும் இல்லாமல் வந்து உன்னோட குடும்பத்தை நான் ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறாங்க அங்கே மீனாட்சியோட அண்ணன். அதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. நம்ம டாக்டர் அதிர்ச்சி அடைய மட்டும் இல்லாமல் சரி என்ன பண்ணணும் சொல்லுங்கன்னு சொல்லும்போது இது மாதிரி வந்து அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் தவறான மாத்திரை நீ கொடுக்கணும், கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வந்து குழந்தை இனிமேல் பிறக்கவே கூடாத மாதிரி மாத்திரை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது சார், இதில் எவ்வளோ பெரிய பாவம் தெரியுங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட பாவத்தை நீ செய்ய முடியுமா முடியாது, அப்படி நீ செய்யலைன்னா உன் குடும்பத்தை நீ உயிரோட பார்க்க முடியாது, உனக்கு வாரிசு இல்லாமல் போயிடும் சொல்லி ரொம்பவே வந்து மீனாட்சி அன்னையை வந்து விரட்டுவாங்க. அது விரட்டுறதை பார்த்து ரொம்பவே டாக்டரும் பயந்துருவார். பயந்து சரிங்க சார் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பண்ணிடுறேன், நீங்கள் யார் ஃபர்ஸ்ட்னு சொல்லுவேன், நான் யாரெல்லாம் உங்களுக்கு தேவை கிடையாது, இந்த மாதிரி நீங்கள் சொல்ல முடியுமா முடியாதான்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அதுக்கான பணத்தையும் மீனாட்சி அன்னை வந்து கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டாங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அப்போ தான் கிளம்புறாங்க. கிளம்புனே ஒரு பிரச்சனை வந்து வந்துடுது. அப்போ தான் வந்து கரெக்டாக கிளம்புறாங்க. நம்ம துளசியும் வெற்றியும் வந்து வர்றாங்க. துளசி வெற்றியும் வந்து அவங்கள கூட்டிகிட்டு வரும்போது வந்து கரெக்டாக வந்து இவங்கள வந்து வெற்றி பார்த்துறாரு. இவன் வந்து ஏன் வந்து டாக்டரை பார்த்துட்டு உள்ளே போகிறான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ துளசி சொல்கிறாங்க வேறு ஏதாவது விஷயத்துக்கா இருக்கும் அப்படின்னு. இல்லையே இங்கே வந்து கன்சீவாக இருக்கவங்க மட்டும்தானே வர ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி துளசி யோசிப்பாங்க. அப்புறம் ஏன் வந்து இவன் வந்து வந்திருக்கான், அது மட்டும் இல்லாமல் வந்து இவனோட திட்டம் ஏதாவது இருக்குமா, கண்டிப்பாக வந்து நம்ம வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து மீனாட்சி ஏதாவது பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி துளசிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க வெற்றி. அப்படிலாம் இருக்காதுங்க, நீங்கள் எதுவும் யோசிக்காதீங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை துளசி உனக்கு இதெல்லாம் தெரியாதுமா, இல்லை மேடம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அடுத்து வந்து துளசிக்கிட்ட வந்து நம்ம விஷயத்த சொல்கிறாங்க. இல்லை இது வந்து நான் ஏதாவது நடக்க பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க அப்படின்னு. இல்லை அப்படிலாம் இருக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு வழியாக வந்து அந்த டாக்டர் வந்து எல்லா உண்மையும் சொல்லுவாரா இல்லை அந்த மெடிசனை வந்து கொடுத்துருவாரான்னு சொல்லி தான் பரபரப்பான கதைக்களம் போயிங்க. கண்டிப்பாக அந்த டாக்டர் வந்து எதுவுமே சொல்லாமல் வந்து அந்த மெடிசனை, ஏன்னா பணமும் வேறு வாங்கிட்டார், பணத்தை வாங்கிட்டு எதுவுமே சொல்லாமல் வந்து அந்த டாக்டர் வந்து அந்த மெடிசனை வந்து கொடுத்துட்டாரா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து குழந்தையே பிறக்காது. இதுதான் வந்து வரக்கூடிய எபிசோடில் வந்து சூப்பரான எபிசோடாக வந்து வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் துளசியும் வெற்றியும் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து வந்து மீனாட்சினால பொறுத்துக்கவே முடியாது. மீனாட்சி எப்படியா இருந்தாலுமே வந்து இவங்களோட குடும்ப வாழ்க்கையை வந்து கெடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த துளசியை எப்படி வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லி நிறையா வழி கண்டுபிடிச்சாங்க. ஆனால் ஒரு வழியும் செட்டப் ஆகலைன்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து எப்படியும் துளசிக்கு பற்றி வந்து வெற்றிக்கிட்ட வந்து தப்பு தப்பாக சொல்லி வந்து துளசியும் வெற்றியும் பிரிக்கிறதுக்கு வந்து ஒரு வழி பண்ணுவாங்க மீனாட்சி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து மீனாட்சி பண்ணுறதுலாம் பார்த்து துளசி ரொம்பவே கோவப்பட போகிறாங்க. ஓங்கி மீனாட்சி அறைய போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.